பிரபலங்களோட தற்கொலை இப்போது அதிகரிச்சுட்டே போகுதுங்க. இப்போது ரீசெண்டாக பிரபல சின்னத்திரை நடிகை தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அது யாருன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். Bengali இல் பிரபல serial நடிகையாக இருந்தவங்க தான் Payel Chakraborty. காக்பிட், கீலோன்னு சில Bengali படங்களில் இவங்க நடிச்சிருக்காங்க. இதில் கீலோ படம் வர செப்டம்பர் பதினெட்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. மேலும் இவங்க பல Bengali serial மற்றும் வெப் சீரிஸில் நடிச்சிருக்காங்க. பாயலுக்கு டிவோர்ஸ் ஆகி இவங்களுக்கு ஒரு பையன் இருக்கான். இந்த நிலையில் இவங்க நார்த் பெங்காலில் இருக்கிற சிலிகிரி ஹோட்டலில் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ஹோட்டலில் வேலை செய்கிறவங்க இவங்களோட ரூம் ரொம்ப நேரமாகியும் திறக்காததுனால சந்தேகம் அடைஞ்சு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் அங்கே வந்த போலீஸ் கதவை உடச்சி பார்த்து அப்போது பாயல் தற்கொலை பண்ணது தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த போலீஸ் வழக்கு பதிவு பண்ணி பாயலோட தற்கொலைக்கான காரணத்தை விசாரிச்சுட்டு வராங்க. அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.